ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வந்து தன்னோட பொண்ணுக்காக வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு போகணுன்னு முடிவு பண்ணுறாங்க. அருகம்புல் மாலையை வந்து வாங்குறாங்க. நிறையா மூட்டை கணக்கில் அது எல்லாத்தையும் தான் கையாலேயே வந்து தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ரகுராம், எதுக்காக இவ்வளோ கஷ்டமான பரிகாரத்தை வந்து செஞ்சிட்ருக்கீங்க, இதில் என்ன இருக்குது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து மாலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நம்ம தனாவும் ரகுராமும் சந்தோஷமாக ஒவ்வொரு பொழுதும் வந்து கழிச்சது எல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என் பொண்ணுக்கு நான் என்னென்னமோ செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என் பொண்ணு என்னை விட்டு தள்ளி இருக்கலாம். ஆனால் தனா, நான் இன்னமும் உன்னை சுமந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ கண்டிப்பாக திருப்பி என்னை தேடி வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி அப்பாவா ரொம்ப வந்து நியாயமாக வந்து யோசிச்சுட்ருக்காரு ரகுராம். அந்த இடத்துல அப்பனை பார்த்து மாலையிலேருந்து எல்லாத்தையும் கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. இதை விட நம்ம பிள்ளையாருக்கு நம்ம கையால் ஒரு நூறு குடம் தண்ணியாவது எடுத்து ஊற்றணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. கதிர் ஆல்ரெடி தன்னோட மனைவி போட்டியில் எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி மனதளவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வேண்டிக்கிட்டு அவர் ரகுராமுக்கு முன்னாடியே மாலையெல்லாம் குருக்கள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. என்னப்பா பலமான வேண்டுதலா? ஆமாம், என் கையால் தானே இவ்வளோ நேரம் கட்டிக்கிட்டு இருந்தேன், நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீயும் இப்போ கை விட்டுருவ அப்புறம் கை விட்டுருவேன்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அது எல்லாத்தையும் வந்து தப்பு கணக்குன்னு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நியாயமாக நம்ம வேண்டிக்கிட்டதை நடக்கணும்னா பொறுமையாக இருந்தால் எல்லாமே வந்து செஞ்சு முடிக்க போகிறோம். இந்த காலத்தில் எங்கப்பா பொறுமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாலையை வந்து கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையும் பிள்ளையாருக்கு வந்து போட்டு விட்றாங்க. குருக்கள் போட்டு விட்ட உடனே நான் இன்னும் அதிகமாக வந்து வேண்டுதல் பண்ணணும், என் மனசில் நினச்சது கண்டிப்பாக வந்து நடக்கணும், என்ன பண்ணலாம் என்ன செய்யணும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வேற சின்ன பையனாக இருக்க, குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து பிள்ளையாருக்கு ஒரு பத்து குடம் வந்து விட்டுட்டு போப்பா போதும், நிச்சயம் அவரோட மனசு வந்து குளிர்ந்துச்சுன்னாலும் உன்னோட வேண்டுதலும் கண்டிப்பாக வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு பத்து குடத்தை விட்டுட்டு நூற்றி எட்டு குடத்தை வந்து எடுத்து விடுற, அது ரொம்ப கஷ்டம்ப்பா, நிச்சயம் என் பொண்டாட்டிக்காக இது கூட செய்ய மாட்டேனா சொல்லுப்பா, அப்படி என்ன வேண்டுதல்? என் பொண்டாட்டி போட்டியில் வந்து ஜெயிக்கணும், அதுக்காக தான். சூப்பர்ப்பா, ரகுராமோட மாப்பிள்ளைன்னு நீ நிரூபிச்சிருவ. அவர் வேணா உன்னை பிடிக்காதவனா நினைக்கலாம், ஆனால் நீ எங்கே தேடினாலும் உன்னை போல் ஒரு தங்கமான பையனை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒவ்வொரு குடமாக வந்து குளத்துலேருந்து எடுக்கிறாப்புல அப்படியே வந்து பொறுமையாக வந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க நம்ம கதிர். ஒரு பக்கம் ரகுராம் வந்து கோயிலுக்கு வந்து அந்த அருகம்புல் மாலையோட எடுத்துகிட்டு வராங்க.
இதை சாமிக்கு வந்து கொடுத்துருங்கன்னு சொன்னோன்னே, சரி என்ன வேண்டுதல் ரகுராம் அப்படின்னு சொல்லும்போது, தன்னோட பொண்ணுக்காக நான் வந்திருக்கேன்னு போட்டியில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, உங்களை விட உங்கள் மாப்பிள்ளை எல்லாத்துலேயும் வந்து அதிகமாகவும் செய்கிறாரு, அளவுக்கு அதிகமாகவும் செய்கிறாரு, என்ன சொல்கிறீங்க? இதே மாதிரி தான் அவர் காலையிலேயே வந்துட்டார், இங்கே உட்காந்து மாலையை வந்து கட்டினாப்புல. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பத்து குடம் வந்து விடலான்னு சொல்லி சொல்கிறீங்க, ஆனால் அவர் நூற்றி எட்டு குடம் சாமிக்கு ஆல்ரெடி வந்து பாதி குடம் வந்து விட்டுட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. சரி இதையும் சாமிக்கே வந்து சாத்திருங்க, யார் வேண்டுதல் பண்ணால் என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகுராம் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் இங்கே வந்ததாகவும் உங்ககிட்ட பேசின விஷயம் எதுவும் சொல்ல வேணாம், நான் ஒன்று சொல்லட்டுமா? சொல்லுங்க. உங்கள் மேலே மதிப்பு மரியாதை இந்த ஊருக்கே இருக்குது, ஆனால் உங்கள் மேலே மதிப்பு மரியாதை நம்ம கதிர் வந்து வச்சிருக்காப்புல. அவர் காட்டுற அவங்க பொண்டாட்டி மேலே இருக்கிற அன்பெல்லாம் உண்மைதான். நீங்கள் எத்தனையோ விஷயத்தில் எல்லாரையும் மன்னிக்கிறீங்க, ஏன் உங்களோட எதிரியை கூட சில நேரத்தில் வந்து மன்னிச்சிருக்கீங்க. ஆனால் உங்கள் மாப்பிள்ளை ஏன் நீங்கள் மன்னிக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாத்துக்கும் காரணம் இல்லாமல் இருக்காது. நீங்கள் கூட இப்படி ஒரு தங்கமான பையனை வந்து பார்க்க முடியாது. இன்னொன்று, உங்கள் தங்கச்சி பையன் தானே, அப்படி இருக்கும்போது உரிமை இல்லையா என்ன? அத்தை பையன் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏதோ நான் சொன்னதை சொல்லிட்டேன், உங்களுக்கு எல்லா நியாயமும் தெரியும், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறப்ப தூணுக்கு பக்கத்துலேருந்து உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரகுராம் பார்த்தா கதிர் வேலை செய்கிறது எல்லாமே தெரியும். ஆனால் கதிர் பார்த்தா ரகுராம் உட்காந்துருக்கிறது தெரியாது, சைடில் இருக்கிற தூண் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம பொண்ணு மேலே உண்மையிலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கான். பாதி கூட வந்து விட்டுட்டேன்னு சொன்னாங்க, பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரகுராம் கதிரை வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஏண்டா இவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்க, அப்படி இருக்கும்போது என் வீட்டில் வந்து தங்கிறதுக்கு உங்களுக்கு என்னடா கௌரவ குறைச்சலாக இருக்குது, நான் எங்கள் மாமா வீட்டில் தங்க போகிறேன்னு உரிமையாக வர வேண்டியது தானடா அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. கதிர் மேலே இருக்கிற கோவம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா நம்ம ரகுராமுக்கு எல்லாமே அவங்க பொண்ணு தான், அவங்க பொண்ணுக்கு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு குடம் படியில் ஏறி ஏறி இறங்குறதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம் இல்லைன்னு நம்ம ரகுராமுக்கே தெரியும். அப்பன்னு பார்த்து லைட்டாக வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி தெரியுது. டக்குன்னு வந்து சுதாரிச்சிட்டாரு. நம்ம ரகுராம் வந்து போய் பிடிக்கலான்னு போகிறப்ப நம்ம கதிர் வந்து அப்படியே வந்து சமாளித்து அப்படியே நிற்கிறாங்க. தம்பி பார்த்து வரக்கூடாதா, இங்கே படிக்கட்டு வழுக்கும், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்ப்பா, நீ ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க, போதும்பா, பிள்ளையார் ஒன்று தப்பாக நினச்சிக்க மாட்டார். இல்லை அப்புறம் இந்த விஷயத்தினால தான் என் பொண்டாட்டி தோத்துட்டான்னு நினச்சா நான் மனசு கஷ்டப்படுவேன். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வேண்டிக்கிட்டதை முழுசாக வந்து நிறைவேற்றிடணும், அது மாதிரி தான் என் மாமா சொல்லி சொல்லி வளர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
ரகுராம் இருக்கிறது தெரியாமல் அவங்கக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி ஒரு பையன் எனக்கு மாப்பிள்ளையாக கிடச்சிருந்தா நான் கோயிலில் வச்சு தாங்க தாங்கன்னு தாங்கியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு தங்கமான பையனாக இருக்காங்க. என்ன பண்ணுறது, நமக்கு தெரியுது அந்த பையனோட நல்ல மனசு. நான் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்ககிட்ட வந்து விசாரித்தேன். நம்ம தனாவை தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்களாம். இது மாதிரி ஒரு விஷயத்த யாருமே பார்த்தது இல்லையா, அந்த அளவு ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பா பாசமாக வந்து இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பொண்டாட்டியை புருஷன் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், புருஷனை பொண்டாட்டி விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் இது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா பரிகாரத்தையும் வெற்றிகரமாக பண்ணி முடித்த உடனே கோயிலில் வந்து சாமி கும்பிடலான்னு வராங்க. ரகுராம் பக்கத்தில் இருந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த இடத்துல நான் இங்கே இருக்கேன்னு சொல்ல வேணாம் தம்பி, எல்லா பரிகாரத்தையும் பண்ணிட்ட போல இருக்கு, உன் மாமாவே இது எல்லாம் பார்த்தாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க சொல்லாதீங்கன்னு சொன்னல, மாமாவா ரகுராம் மாமாவா? இல்லைப்பா நான் வந்து சும்மா தான் வந்து சொன்னேன். நிச்சயம் எப்படி இருந்தாலும் அவருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்க போகிறதில்ல. நீ செஞ்ச விஷயம்லாம் அவருக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல. மற்றவங்களுக்காக நான் எதுவும் செய்யலை. இன்னொன்று, அவங்க முன்னாடி நான் எந்த விதமான வேஷமும் போட மாட்டேன். நான் எப்போதும் எப்படி இயல்பாக இருப்பேனோ அது மாதிரி தான் இருப்பேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காப்புல. சூப்பர்ப்பா தம்பி, நீ கண்டிப்பாக நினச்ச காரியம் வந்து நிறைவேறும். தனாக்கு உலகமே அவங்க அப்பா தான். அப்படி இருக்கும்போது என்னால் ஒரு பழியை வந்து சுமக்கவே முடியல. ஏன் என்ன ஆச்சு? உன் மனசில் இருக்கிறது எல்லாம் ஓப்பனாக சொல்லுப்பா. கடவுளுக்கு கேட்குதோ இல்லையோ, உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் கேட்கும். ரகுராம் கிட்டேருந்து அவங்க பொண்ணை பிரிச்சுட்டேன்னு எல்லாரும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை. அப்படி அன்றைக்கி மண்டபத்தில் என்னப்பா நடந்துச்சு? மாயா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டா, கார்த்தி வந்து தப்பானவன் சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கடைசி நேரத்தில் நம்ம எந்த விஷயத்தையும் வந்து நிரூபிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு மாயா வந்து சொல்கிறா. நிச்சயம் ஆதாரம் வேணும்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுவுமே மாற போகிறதில்ல. என்னை வந்து தாலி கட்ட சொன்னா இதுதான் நடந்துச்சு. தனா மேலே நானும் காதலிச்செல்லாம் தாலி கட்டல. மாமா என்னை சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்த்தாப்புல. அப்படி இருக்கும்போது அவங்களோட பொண்ணை நான் காப்பாற்றணும்னு காரணமாக தான் தாலி கட்டினேங்கிற மாதிரி ரகுராம் முன்னாடி அத்தனை உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. ரகுராம் இதெல்லாம் கேட்டுட்டு சந்தோஷப்படுறாங்க.